அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் வரும் காலங்களில் நிச்சயமாக கடுமையான போராட்டங்களிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கண்டிப்பாக அதை நடத்தும். உடனடியாக இந்த தமிழக அரசு, ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இந்த கள்ளக்குறிச்சியிலே கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களுடைய தலைமையிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கழகத்துடைய பொதுச் அன்னியார் அவர்கள் தமிழகத்தை வன்மையாக கண்டித்து இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய ஆசையோடு நாங்களும் அனைத்து மாவட்டங்களில் தலைநகரங்களிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மீண்டும் இந்த தமிழக அரசு பூரண மதுவிலக்கை கொண்டு வரவில்லை என்றாலும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவில்லை என்றாலும், இந்த மக்களுக்காக போராடுகின்ற ஒரு மாபெரும் இயக்கமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இயக்கம் மிரட்டலுக்கும் அடிபணியாது, அடக்குமுறைக்கும் அடிபணியாது. ஆதலாலே இந்த தமிழக அரசு உடனடியாக இந்த நிலையை மாற்றிக்கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உதவிகளையும் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் இருக்கின்ற அந்த ஏழை அப்பாவிகளுக்கு மருந்துகளை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை கேட்டுக்கொண்டு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நிலையில இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும், எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறைக்கும், ஊடக நண்பர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் திருப்பூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு.